சட்டசபையில் பேசும்பொழுது குறுக்கிட்ட உறுப்பினரை பார்த்து வேளாண் துறை அமைச்சர் கொடுத்த ரியாக்ஷனை கண்டு முதலமைச்சர் mk stalin உள்ளிட்டோர் சிரித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
வெற்றிலை, பாக்கு, இனிய பண்டங்கள் ஏற்றிய வண்டிகள் சென்றன என்று சீவக சிந்தாமணி கூறுவதன் மூலம் தெங்கின் இளநீர் உதிக்கும் வளமிகு நன்னாடு என்று புறநானூறு கூறுவதன் மூலமும் தென்னையின் சிறப்பினை நாம் உணரலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தென்னை சாகுபடியை 10,000 ஏக்கர் பரப்பில் புதிதாக ஊடுபயிரினுடன் சாகுபடியுடன் மேற்கொள்ள 7 லட்சம் தரமான தென்னை நாற்றுக்கள் 4,80,00,000 ரூபாய் நிதியில் வழங்கப்படும். தென்னை பயிரிட்டு 5 வருடம் வரையிலான தென்னந்தோப்புகளில் வாழையும், நன்கு வளர்ந்த தென்னந்தோப்புகளில் ஜாதிக்காயும் ஊடுபயிராக பயிரிட 5,70,00,000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். தென்னை நாற்றாங்கால் அமைத்தல், நாற்றாங்கால் மேம்பாடு, பழைய தென்னந்தோப்புகளை புதுப்பித்தல், தென்னங்கழிவுகளை மக்கள் செய்து இயற்கை உரங்களாக மாற்ற இயற்கை உரம் தயாரிக்கும் கூடம் ஏற்படுத்துதல் ஆகியவற்றுக்கு மானியம் வழங்குவதோடு தென்னை சார்ந்த தொழில்நுட்பங்களை விவசாயிகள் அறிவதற்கு ஏதுவாக விவசாய நிலங்களிலும் தென்னை நாற்றாங்கால் மையங்களிலும் தென்னை செயல் விளக்க திடல்கள் அமைத்து உற்பத்தியினை அதிகரித்திட வழிவகை செய்யப்படும். இதற்கென 12 கோடி ரூபாய் லட்சம் 12,50,00,000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.